மக்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து அது எல்சியூவில் இருக்கும்னு நான் சொல்லவே இல்லை, டைம் ட்ராவல் படம் நான் சொல்லவே இல்லை, ஆனால் அது அவங்களா எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
நிறைய பேர் அவங்களா அது டைம் ட்ராவல் படம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த படத்தில் ஒரு சேர் ஒன்று காமிப்பார், அந்த சேரு பின்னாடி அந்த மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் லைட்லாம் பார்த்தோன்னே சரி ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி
ஆமாம், அதுவும் ஒரு வாட்ச் வேற காட்டி.
நாம் ஒரு சரியான படத்தை கொடுக்கல அப்படிங்கிறத அவர் உணரணும்.
ம்
ஏன்னா பாகுபலி மாதிரி ஏதாவது ஒரு படம் தான் இங்கே பெரிய ஹிட் ஆகுதே தவிர இந்த ரெண்டரை மணி நேரத்தை தாண்டினாலே அவன் டயர்டாயிடுறான். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் அதுக்கு அவ்வளோ மெனக்கட்டோம் அப்படின்னு எல்லா மூத்த பெரிய இயக்குநர்களும் சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து அவங்க சொல்கிறதையாவது கொஞ்சம் காதில் வாங்கணும். நான் எடுக்கிறது தான் படம், எனக்குன்னு இங்கே இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹைப் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு படம் எடுக்கும் பொழுது லோகேஷ் கனகராஜுக்கான அந்த பழைய மரியாதைங்கிறது இப்போ இல்லை, அது சரசரன்னு இறங்கிருச்சு.
ம் ம்
அதுதான் உண்மை. அதை வந்து மூடி மறைப்பதற்காக ஒரு எதேதோ பேசுகிறார். இல்லை அண்மையில் ஒரு காலேஜ் போகிறாரு, இதே எம்ஜிஆரை பார்த்த மாதிரி அப்படியே கொந்தளிக்கிறாங்க ஜனங்க, அப்படி இப்படி ஒரு ஆரவாரம்.
ஆமாம். ம்
அப்போ அந்த மரியாதை அவங்களுக்கு இருக்குல்ல. லோகேஷ் கனகராஜுங்கிற பேரை அவங்க எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க?
அந்த அடுத்த படம் என்னவா இருக்குது அப்படின்றது நமக்கு இப்போதைக்கு ஓரளவு நான் தெரிஞ்சிருச்சு. ரஜினி அண்ட் கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படமாக தான் இது இருக்க போகுது அப்படின்ட்டு.
எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை. ஒரு பதினாலாவது மாடியிலேருந்து விழலைன்னா கூட ஒரு அஞ்சாவது மாடியிலேருந்து விழுந்துட்டார் இல்லையா?
ஓகே. ம்
இப்போ கூலி வந்து அதிரி புதிரியான ஒரு ஹிட்டு, திரும்புகிற இடம்லாம் லோகேஷ் கைத்தட்டல்னா அமீர் வந்து எப்போ தம்பி படம் பண்ணலான்னு கேட்டிருப்பார்.
ம் ம் ம்
அப்படியே கட்டி பிடித்து கொஞ்சம் குழாவியெல்லாம் போட்டோ வரும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
ம் ம்
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடலன்னா அந்த ஹீரோ அவருடைய ஃபோனை கூட எடுக்க மாட்டார்.
ஸோ இப்போ அடுத்த ஒரு ஏழு மாதத்துக்கு அவர் படப்பிடிப்புக்கு போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அந்த அந்த கதையை வந்து அவர் டெவலப் பண்ண போறாரு, அதை ஸ்க்ரீன் பிளேயாக மாற்ற போறாரு அப்படின்னும் போது இந்த படம் எப்போ வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை முதல்ல வருமானே தெரியல, அப்புறம் எப்போ வரும்னு எதிர்பார்க்கலான்னு.
ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நிறையா விஷயங்கள் சுற்றி சுற்றி நடக்குது. அதில் மிக முக்கியமாக நான் கேட்கணும்னு நினைக்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜுடைய இன்டர்வியூ ரீசெண்டாக அவர் நிறைய விஷயங்கள் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சையாக ஆயிடுச்சு. குறிப்பாக என்னென்னா, மக்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து அது எல்சியூவில் இருக்கும்னு நான் சொல்லவே இல்லை, டைம் ட்ராவல் படம் நான் சொல்லவே இல்லை, ஆனால் அது அவங்களா எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி சில இன்டர்வியூஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து மக்களுக்காக தான், மக்களோட எக்ஸைட்மெண்ட்டுக்காக தான் நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னும் போது இந்த இடத்துல மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கா, நான் அதுக்கு படம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு, அவர் மாற்றி சொல்றாரு அப்படின்ற மாதிரி புரியப்பட்டுச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
இல்லை இல்லை அவர் மாற்றியெல்லாம் பேசலை, உள்ளபடியே வந்து அவர் சொன்னதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது.
ம் ம்
இங்கே நிறைய பேர் அவங்களா அது டைம் ட்ராவல் படம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா அந்த படத்தில் ஒரு சேர் ஒன்று காமிப்பார், அந்த சேரு பின்னாடி அந்த மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் லைட்லாம் பார்த்தோன்னே சரி ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவாங்க
ஆமாம், அதுவும் ஒரு வாட்ச் வேற காட்டி.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் இவங்களுடைய கற்பனை.
ம்
பல பேர் உட்காந்து பேசும்பொழுது ஒவ்வொரு முறையும் மறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
ஏன்னா படத்தில் என்ன இருக்குங்கிறதையும் அவங்க சொல்ல முடியாது, என்ன இல்லைங்கிறதையும் சொல்ல முடியாது.
ம் ஆமாம்.
அது ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் தான்.
ம்
ஆனால் இங்கே வந்து பல பேர் என்ன பண்ணுறாங்க, யூடியூபர்ஸ் உட்காந்து அவங்க கற்பனைக்கு அவங்க பாட்டை அடிச்சு விட்றாங்க, இது இருக்குது அது இருக்குன்னு அடிச்சு விட்றாங்க.
ஓகே.
அது மக்கள் மத்தியில் போய் பரவிடுது.
ம்
அப்போ ஒரு எதிர்பார்ப்போடு அங்கே வரும்பொழுது அது இல்லைன்னா ஏமாற்றம் அடைகிறான். இதெல்லாம் உண்மைதான். அவர் பேசுனதில் பல விஷயங்கள் உண்மை.
ம் ம்
அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை அவர் கவனிக்கணும். அதாவது நாம் ஒரு சரியான படத்தை கொடுக்கல அப்படிங்கிறத அவர் உணரணும்.
ம்
ஏன்னா ஒரு படம்னா அந்த திரைக்கதைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நம்மளை வந்து சீட்டை விட்டு நகர விடாமல் ஒரு திரைக்கதையாக இருக்கணும். இன்றைக்கி வந்து எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது.
ம் ம்
ஒவ்வொருத்தரும் வந்து ரெண்டு படம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பார்த்திபன் சொன்ன மாதிரி பார்த்திபனோ மிஸ்கினோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஒரே நேரத்தில் ரெண்டு படங்களை பார்க்குறாங்க.
ம் ம்
ஒன்று திரையில் ஓடுது, இன்னொன்று அவன் கையில் இருக்கிற திரையில் ஓடுது அப்படின்ட்டு.
ஆமாம்.
ஸோ அப்படி ஒரு சவாலான சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன மாதிரி ஒரு திரைக்கதையை டைட்டாக கொடுக்கணுங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
இன்னொன்று, இங்கே காலகாலமாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம், அனுபவிச்சுட்டே இருக்கோம். இந்த ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே போகிற எல்லா படங்களுக்குமே ஒரு பெரிய சோதனை இங்கே இருக்குது.
ம்
பாகுபலி மாதிரி ஏதாவது ஒரு படம் தான் இங்கே பெரிய ஹிட் ஆகுதே தவிர இந்த ரெண்டரை மணி நேரத்தை தாண்டினாலே அவன் டயர்டாயிடுறான்.
ஓகே.
ஏற்கனவே உங்கள் படம் அவனை டயர்ட் ஆக்கிருச்சு.
ம்
அப்போ மேலும் டயர்டாகி அவன் வெளில வரும்போது ஒரு ராங் விஷயத்தை தான் இங்கே பரப்புவான். படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு.
ம்
அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் நம்ம படம் ரெண்டு இருபது ரெண்டரை அதை தாண்டவே கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல நீங்கள் ஃபிக்ஸ் ஆகணும்.
ம்
அப்புறம் வந்து ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளேயை உருவாக்கணும். இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்க்ரீன் பிளேங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும்.
ஆமாம். ம்
இன்றைக்கி பல மூத்த இயக்குநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வர்ற யாருமே அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ஒரு காலத்தில் நாங்கள்லாம் அதுக்கு அவ்வளோ மெனக்கட்டோம் அப்படின்னு எல்லா மூத்த பெரிய இயக்குநர்களும் சொல்கிறாங்க.
ம்
அப்போ இவங்க வந்து அவங்க சொல்கிறதையாவது கொஞ்சம் காதில் வாங்கணும். இப்போ என்னென்னா, நான் எடுக்கிறது தான் படம், எனக்குன்னு இங்கே இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹைப் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு படம் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தோல்வியை தழுவுறாங்க.
ம்
இந்த படம் வசூல் ரீதியாக எவ்வளோ என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல.
ஆமாம். ம் ம்
அவங்க சன் பிக்சர்ஸ் ஒரு ஃபிகர் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, ஜெயிலர் டூங்கிற ஒரு படம் அவங்களே தயாரித்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ம்
இப்போ அவங்க தயாரித்து வெளியிட்ட இன்னொரு படத்தை சரியில்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த படத்துக்கு பிரச்சனையாகும்.
பாதிப்பு வரும். ம்
ஸோ அப்போ அதனால் அவங்களும் ஃப்ரீயாக என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் இண்டஸ்ட்ரியில் தெரியும்ல இது என்ன படம் அப்படின்னு.
ஆ
அப்போ லோகேஷ் கனகராஜுக்கான அந்த பழைய மரியாதைங்கிறது இப்போ இல்லை, அது சரசரன்னு இறங்கிருச்சு.
ம்
அதுதான் உண்மை.
ம்
அதை வந்து மூடி மறைப்பதற்காக ஒரு எதேதோ பேசுகிறார்.
ம் ஓகே.
அது அது அப்படி தான் நான் அதை பார்த்து பார்க்குறேன்.
இப்போ அந்த lokesh kanagaraj நீங்கள் நம்ம சொன்னது தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கான ஒரு அந்த நல்ல பெயர் வந்து கொஞ்சம் அடி வாங்குதோ அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது.
ம்
அவரை சுற்றி எக்கச்சக்க ட்ரோல்ஸ் வந்து நம்ம வர்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது.
இப்போவும் அந்த ட்ரோல் தொடர்ந்துட்டு இருக்குது அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க? அவர் மேலே எதுவும் டார்கெட்டட் ட்ரோல் இருக்குதா, இல்லை எதனால இப்படி ஒரு ட்ரோல்?
இல்லை, டார்கெட்டட் கிடையாதுங்க. இப்போ ஒருத்தர் மீது நாம் அபரிதமான ஒரு அன்பு வச்சுருக்கும் போது, ஒரு மரியாதை வச்சுருக்கும் போது, அது எங்கேயோ ஒரு சின்னதாக தவறும் பொழுது எல்லாருக்குமே கோபம் வரும்.
ம் ம் ஓகே.
இப்போ நாம் ஒரு டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம், இவர் இப்படி தாங்க, அது என்ன பண்ணாலும் அது அப்படி தான், அந்த லட்சணம் தான்ட்டு போயிடுவாங்க.
ம்
அவர் வந்து கேவலமாக ஒரு படம் எடுத்தால் கூட இங்கே யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவர் அப்படி தான்ப்பா எடுப்பாருன்ட்டு போயிடுவாங்க.
ம்
ஆனால் lokesh kanagaraj மேலே நம்ம பெரிய மரியாதை வச்சுருக்கோம். அவர் இன்றைக்கி ஏன் அந்த டூ கே கிட்ஸ் வந்து அப்படி ஒரு உயரத்தில் அவரை வச்சு பார்க்குறாங்க? ஒன்றும் இல்லை, அண்மையில் ஒரு காலேஜ் போகிறாரு, இதே எம்ஜிஆரை பார்த்த மாதிரி அப்படியே கொந்தளிக்கிறாங்க ஜனங்க, அப்படி இப்படி ஒரு ஆரவாரம்.
ஆமாம். ம் ம்
அப்போ அந்த மரியாதை அவங்களுக்கு இருக்குல்ல. லோகேஷ் கனகராஜுங்கிற பேரை அவங்க எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க?
ம் ஆமாம்,
அப்போ அதற்கேற்ற ஒரு பொறுப்புணர்வு அவருக்கு இருந்திருந்தால் இந்த சிக்கல் அவர்கிட்ட இருந்திருக்காது.
இருந்திருக்காது.
பட் அவர் ஒருவேளை அடுத்த படத்தில் சரி பண்ணிக்கிறாரா என்னன்னு தெரியல. பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் என்னதான் பூசி மழுகினாலும் அது சரியில்லைங்கிறது தான் உண்மை. அதை வந்து சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க. இப்போ நான் இந்த கூலி படம் பார்க்காத ஒருத்தர் இன்றைக்கி பார்க்குறாருன்னு வைங்க, பார்த்துட்டு வந்தோன்னா அவர் கருத்தை அவர் சோசியல் மீடியாவில் போட தானே செய்வார்.
ம் ம் ம்
அப்போ இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் அதை பற்றிய விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வந்துட்டு தான். இப்போ அதுதான் பேசணும்னு நினைக்கிறேன். லோகேஷோடைய அடுத்த படம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த அடுத்த படம் என்னவா இருக்குது அப்படின்றது நமக்கு இப்போதைக்கு ஓரளவு நான் தெரிஞ்சிருச்சு. ரஜினி அண்ட் கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படமாக தான் இது இருக்க போகுது அப்படின்ட்டு. கூலி படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி அமீர் கானை வச்சு ஒரு படம் நான் பண்ண போகிறேன், அது சூப்பர் ஹீரோ படமாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் வந்து சில விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாரு. பட் ஆனால் அது இப்போ ட்ராப் ஆகுதோ அப்படின்ற மாதிரியான சில தகவல் வெளியாகுது. அது எந்த அளவுக்கு உண்மை சேருது?
இல்லை, எனக்கு தெரிந்து சினிமாவில் இது ரொம்ப இயல்பாக நடக்கிற விஷயம்.
ம்
ஒரு டைரக்டரு ரிலீஸுக்கு முன்னாடி பயங்கரமாக அவர் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம் ம்
அந்த படம் வந்து ஒரு வேளை ஃப்ளாப் ஆகுதுன்னா அதற்கப்புறம் அந்த டைரக்டரை சீண்டவே மாட்டாங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து இங்கே நிறைய நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்க, அப்படியே கட்டி பிடித்து கொஞ்சம் குழாவியெல்லாம் போட்டோ வரும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
ம் ம்
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடலன்னா அந்த ஹீரோ அவருடைய ஃபோனை கூட எடுக்க மாட்டார். இதுதான் வந்து நாம் கடந்த காலங்களில் பார்த்தது.
ம்
இப்போ lokesh kanagaraj வந்து ஒரு பதினாலாவது மாடியிலேருந்து விழலைன்னா கூட ஒரு அஞ்சாவது மாடியிலேருந்து விழுந்துட்டார் இல்லையா?
ஓகே. ம் ம்
பெரிய காயம் அவருக்கு இல்லைன்னா கூட விழுந்தது விழுந்தது தானே. அப்போ அந்த பார்வையோடு தான் எல்லாருமே பார்ப்பாங்க.
ம் ம் ஓகே.
இவரை வைத்து நம்ம படம் எடுத்தால் சரியாக இருக்குமா, ஒரு ரிஸ்க் தானேன்னு நினைப்பாங்க.
ம் ம்
ஸோ அமீர் கான்லாம் இப்போ அந்த மாதிரி நினைப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இன்னொன்று, இப்போ ஒரு தமிழ் படம் மாதிரி நீங்கள் பட்ஜெட் கம்மியெல்லாம் எடுத்துட முடியாது. ஒரு ஹிந்தி படங்கும்போது அதனுடைய வேல்யூவே வேறு, அவங்களுடைய செலவு வேல்யூ எல்லாமே வேறு.
ம்
அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமெல்லாம் அவங்க யோசிப்பாங்க. அதன் காரணமாக கூட அந்த படம் வந்து இது வரைக்கும் எந்த எந்த டாக்குமே இல்லை. இப்போ அமீர் கான் ட்ராப் பண்ணிட்டாருன்னு சொன்னால் கூட அது அதிகாரப்பூர்வமான தகவலாக இல்லை.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு, அதாவது அந்த திரைப்படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
என்னென்னா, ஆமாம், ஏன்னா இப்போ கூலி வந்து அதிரி புதிரியான ஒரு ஹிட்டு, திரும்புகிற இடம்லாம் லோகேஷ் கைத்தட்டல்னா அமீர் வந்து எப்போ தம்பி படம் பண்ணலான்னு கேட்டிருப்பார்.
ம் ம் ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் எப்படி முன் வருவார்? அது ஒன்று இருக்குது. ஏற்கனவே கமிட்டான பல படங்கள் வந்து யோசிப்பாங்க.
ம்
இது மாதிரி நிறைய படங்கள் ட்ராப்பே ஆகிருக்கு.
ஓகே.
ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஃபீஸெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க, எல்லா செலவும் பண்ணியிருப்பாங்க.
ம்
அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற படம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதோட விட்டுட்டு போயிடுவாங்க.
அந்த ஆஃபீஸ் அப்படியே விட்டுட்டு
அந்த ஆஃபீஸ் அப்படியே விட்டுட்டு நீ வாடகை கட்டினா கட்டு, கட்டாட்டி போகணுன்னு ஓடி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இங்கே இருந்திருக்கு.
ம்.
ஸோ அதனால் நான் சொல்கிறேன், லோகேஷ் வந்து இன்னொரு பெரிய வெற்றியை கொடுத்தாதான் அந்த மரியாதையை தக்க வச்சுக்க முடியும்.
ம்.
இப்போ ரஜினி கமல் படம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை.
ஆ.
இப்போ ரஜி கம் கமல் வந்து மேடையில் அறிவிக்கிறாரு, அந்த படம் வந்து வரப்போகுது அப்படின்னு பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட்லாம் முகத்தில் வச்சு சொல்கிறாரு.
ஓகே. ம். ம். ம்.
பட்டு அந்த நேரத்தில் ஏன்னா இப்போ lokesh kanagaraj வந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு, ஒரு ஆறு ஏழு மாதம் அதில் ஓடி போயிடும்.
ம். ஆமாம்.
கமல் வந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு அனல் அரசு இயக்கத்தில், அதில் ஒரு ஆறு ஏழு மாதம் ஓடி போயிடும்.
ம்.
ரஜினி ஜெயிலர் டூ, அதுக்கப்புறம் வேறொரு படத்தை பேசிகிட்டு இருக்கார், ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு ரஜினி, அவர் தெலுங்கு பட டைரக்டர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார்.
டூ. ஆமாம். ஓகே. ரஜினி அவர்கள். ம். ஓகே.
ஒருவேளை அதை கமிட் பண்ணி போயிட்டாருன்னா இது வந்து இன்னொரு ரெண்டு வருஷம் ஆயிரும்.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு lokesh kanagaraj எங்கே இருக்கார், ரஜினி கமல் எங்கே இருக்காங்கங்கிறதெல்லாம் இப்போ நம்ம முடிவு பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து சும்மா அப்படி ஒரு யூகத்தில் யாரும் வந்து இந்த படம் ட்ராப்புன்னு சொல்லக்கூடாது, ட்ராப் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
ஒரு மையமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டார் மைய,
ஓகே. அப்படியே அப்படி பிஸியாகவே இருங்க கடைசி ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே இருங்க, அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதெல்லாம் இன்னும் உறுதிப்படுத்தப்படாத விஷயங்கள் தான் அதெல்லாம்.
ம். விஷயம். ஓகே. அந்த கதை எந்த மாதிரி சார் இருக்குது? ஏன்னா லோகேஷ் அவர்களும் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், இந்த ரெண்டு பேரை வச்சு கதை பண்ணணும் அப்படின்றதுக்கான கதை என்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ அடுத்த ஒரு ஏழு மாதத்துக்கு அவர் படப்பிடிப்புக்கு போயிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அந்த அந்த கதையை வந்து அவர் டெவலப் பண்ண போறாரு, அதை ஸ்க்ரீன் பிளேயாக மாற்ற போறாரு அப்படின்னும் போது இந்த படம் எப்போ வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இல்லை, முதல்ல வருமானே தெரியல, அப்புறம் எப்போ வரும்னு எதிர்பார்க்கலான்னு நீங்கள் கேட்டிங்கன்னாப்பா கமல் சொல்லிட்டாருங்கிறதுக்காக உடனே அந்த படம் வந்துரும்னு கிடையாது.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா கமல் இது மாதிரி அறிவித்த பல படங்கள் வரவே இல்லை.
ம். ஆமாம்.
பிக் பாஸில் அந்த தர்ஷனை வச்சு ஒரு படம் பண்ணுறேன்னாரு, அதை பற்றி சத்தத்தையே காணும்.
ஆமாம்.
அப்புறம் அவரே ஒரு ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ ஷூட்டிங் போன ஒரு படம் சபாஷ் நாயுடுன்னு ஒரு படம், அது என்னாச்சுன்னே தெரில.
ம். ம்.
தலைவன் இருக்கின்றான்னு ஒரு படம், அது என்னாச்சுன்னே தெரில.
ம்.
அதற்கு முன்னாடி சில படங்கள் அதே மாதிரி அறிவித்து வராமல் போன படங்கள் இருக்குது.
ம்.
அப்போ கமல் வந்து ஒரு படத்தை அறிவிச்சாருன்னா அதை கொண்டு வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது சூழ்நிலைகளை பொறுத்து தான்.
ஓகே. ம்.
ஏன்னா இப்போ நம்ம அதை குறையாவும் சொல்ல முடியாது. இப்போ நம்ம அதை வந்து குறையாவோ கேலியாவோ பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே பணம் தான்.
ம். ம். ம்.
கமல் மாதிரி சினிமாவில் இழந்தவங்க கிடையாது.
ஆமாம்.
மேலும் மேலும் அவர் இழந்துகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுவார், சேஃப்டி சோன் தான் முதல்ல பார்ப்பார்.
ம்.
அப்போ ஒருவேளை lokesh kanagaraj வந்தால் கூட அந்த கதையெல்லாம் முழுசாக கொடுங்க, ஸ்கிரிப்டை முதல் முழுசாக கொடுங்க, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நாங்கள் அது உள்ளே வர்றோம்.
ம்.
அவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது.
ஓகே.
இப்போ தேசிங் பெரியசாமியை வச்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தார் சிம்புவோட நடிப்பில்.
ஆமாம். ம். ஆமாம்.
அதே ராஜ்கமல் தான் இயக்கிறதா இருந்துச்சு, தயாரிக்கிறதா இருந்துச்சு. எல்லாமே வச்சு பேசி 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 ஒரு நாலஞ்சு மாதம் டைரக்டரும் சிம்பு அங்கே தானே இருந்தாங்க.
ம்.
அந்த படம் இப்படி ட்ராப் ஆச்சு.
ஓகே.
அப்போ யோசிப்பார்ல, இது நமக்கு சரிப்படுமா படாதான்னு யோசிப்பார்ல.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, சோதனை கட்டங்கள்லாம் இனி நிறையா இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி வரும்பொழுது ஒரு வேளை அப்போ பேசலாம் நம்ம.
ம்.